தெரியலப்பா எத்தனை பார்த்துக்கே சென்று பார்த்து மாட்டாம்பா

నాలు మండే <war> <initiatives>

Only மைக் <middly> <middly> <middly>

என்னமா gêmeந்தாயே அம்மா வந்தத வரத்தை எடுத்து எதுக்காக அடிக்குறாங்கங்க வாங்கிட்டு அடிஒரே தான் வாங்கி ஊளு ஊளு இப்ளே ஆள ஆக்கி இருக்கீங்க அம்மா போறாங்க அம்மா இந்த பாருங்கமா எப்போங்களே அடிச்சாங்களோ இனிமேல எப்படி மனுஷனா அம்மா வேண்டாம்மா வேலக்கு போக வந்தாமே எதுவும் ஆமாமா நாங்க இருக்குமா உங்களுக்கு நீ வேலக்கு போகாதீங்க ஏம இருக்க பயமே படிச்சிருக்கிற இப்போ